ஆ
அம்மா ஆயிரம் கண்ணுடையவா அலங்கார மாரிமுத்து பதினாயிரம் கண்ணுடையவா பராசக்தி கொண்டவளே நாரதனா தங்கையாரே
இந்த போயலாம். ஆ ஆ கொட்டாங்கன்னு போகிறேன்.
உன் கரகம் பிறந்ததம்மா கண்ணனூர் மேடையில
சேர்ந்துருக்க மாட்டேன். போற இல்லையா?
உடக்கா பிறந்ததம்மா உத்தராட்சி பூமியில உன் சிலம்பு பிறந்ததம்மா சென்னகிரி மண்டலம்மா உன் வேம்பு பிறந்ததம்மா விஜயலங்கர் மண்டலம்மா உன் நாவல் குடியிருந்து நல்லோசை தாரும் அம்மா.
நான் சொல்லிட்டா?
உன் வாசல் குடியிருந்து வாணி சரஸ்வதிய புத்துல பிறந்தவள புழுதியில விளையாடி பரசுராம பெற்றெடுத்த என் படவெட்டி எல்லாம்மா ஆதி பரஞ்சோதியாய் அண்ட வயிரண்டமாய் உனக்கு ஆதியாய் நின்ற நாமம் கோவிந்தோ. நீதி நிலையாகவே இறைவன் தலைக்குறவே ஒரு அன்பு வைத்தாய நாமமே நாமம் கோவிந்தோ. என் பாண்டுரங்கனே போற்றி போற்றி. மல்லிகைப்பூ மாலையிட்ட எங்க அந்தப்பா உனக்கு மனங்குளர பூஜை உண்டு. உனக்கு சாமந்திப்பூ மாலையிட்ட எங்க அந்தப்பா உன் சன்னதிக்கு வாருமப்பா. இன்னாரா வாசலில எங்க அந்தப்பா எழுதி விளையாடி வர வேணும். உனக்கு நாகமலை ஓரத்தில நல்லதோர் குறி சொல்லி அங்க குறி சொல்லும் நேரத்தில கொக்கரித்தே வாருமப்பா. எட்டு திக்கு பறந்தாலும் எங்க அந்தப்பா நீ விளையாடி வாருமப்பா. பாணி விளையாடி வரும்போது இந்த மக்களுக்கு ஏடு வடிக்க பனி பக்கமா துணி இருந்து பாதுகாத்து வர வேணும். பக்கமா துணி இருந்து பாதுகாத்து வர வேணும். அப்பா உனக்கு உச்சியில ஜடி இருக்கோ உள்ளங்கையில் வேல் இருக்கோ. நீ விளையாடி வரும்போது இந்த மக்களுக்கு ஏடு வடிக்க நீ எந்த ஒரு தேசமும் இருந்தாலும் விளையாடி வருமப்பா. பாணி விளையாடி வரும்போது இந்த மக்கள் குறையெல்லாம் தீர்க்க நீ காத்தாக பறந்தாலும் என் கந்தப்பா நீ விளையாடி வாருமப்பா. நான் அகமல ஓரத்தில என் கந்தப்பா நீக்கு நல்லதோர் குறி சொல்லும். நீ விளையாடி வரும்போது என் கந்தப்பா நீ என்னாரா வாசலில பா உனக்கு உச்சியில ஜடி இருக்கும் என் கந்தப்பா நீ விளையாடி வாருமப்பா. சென்னிமலை காட்டுக்குள்ள என் கந்தப்பா நீ விளையாடி வாருமப்பா. இந்த மக்களோட குறைபடிக்க எங்க கந்தப்பா நீ.